Welcome to my channel. Hello friends, இன்றைக்கி சூப்பரான சாஃப்டான rava laddu எப்படி செய்கிறதான்னு ஈஸியான ஸ்டெப்பில் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து முடிக்கிற மாதிரி நான் சொல்லித்தரேன். நீங்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிங்க. அதுக்கு வந்து வீட்டில் இருக்கிற ஈஸியான இன்க்ரீடியன்ஸ் தான் இதில் யூஸ் ஆகும். இதுக்கு வந்து ஒரு மூடி தேங்காய் வந்து திருவி எடுத்துக்கிறேன். திருவுறப்ப வந்து ரொம்ப நீள நீளமாக வந்துச்சுன்னா மிக்சியில் கட் பண்ணி போட்டு அடிச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு கப்பு ரவை, பெரிய ரவையாக இருந்துச்சுன்னா மிக்சியில் அதையும் வந்து நைஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து சின்ன ரவை தான் எடுத்திருக்கேன். அடுத்தது முக்கால் கப்பு சுகரு, இதையும் வந்து மிக்சியில் வந்து பொடி பண்ணிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் சர்க்கரையில் நாலு ஏலக்காய் போட்டு பொடி பண்ணியிருக்கேன். அடுத்தது திராட்சை, முந்திரி, பாதாம், பிஸ்தா வந்து நீங்கள் தேவையான நட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து காய்ச்சின பால் சூடாக இருக்குது. ஃபஸ்ட்டு பேனில் மூணு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அது வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆன உடனே வந்து பேனில் ஃபுல்லாக அப்ளை ஆகிற மாதிரி நம்ம வந்து இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த சுடு பேனில் ரவையை கொட்டுறப்ப தீயாமல் வரும். ஃபஸ்ட்டு ரவையை வந்து கொட்டி இந்த நெய்யிலேயே வந்து நல்லா வதக்கிக்கலாம். நெய் சூடாகிற வரைக்கும் மட்டும்தான் ஹை ஃப்ளேமில் இருக்கணுங்க. அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கோங்க. சிம்மில் தான் வந்து நல்லா வறுக்கணும். அப்போ தான் வந்து ரவை வந்து தீயாமல் கருப்படிக்காமல் வரும். இல்லைன்னா கருப்படிச்சிரும். இந்த மாதிரி நல்லா பாருங்கள், நெய்யெல்லாம் ஃபுல்லாக அப்ளை ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும். நல்லா வறுத்துட்டு rava laddu செய்கிறப்ப தான் ஒரு மாதம் வரைக்கும் rava laddu வந்து கெடாமல் இருக்கும். அடுத்தது வந்து இதில் ஒரு கொஞ்சமாக அந்த திருவி வச்சுருந்த தேங்காய் தோலை வந்து போட்டுக்கலாம். நல்லா ஒரு மூடி வந்து நான் நான் வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து திருவுனா வந்து நீள நீளமாக இருக்கும். மிக்சியில் போடுறப்ப நல்லாவே நைஸான ஒரு பூ வந்துடும். ரொம்ப ட்ரையாக இருக்கணுங்க. அந்த ரொம்ப இல காயாக வந்து சத சதன்னு அந்த தண்ணி இருக்கிற மாதிரி எடுக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா வந்து புட்டு மாவு ரெடி பண்ணுற மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இப்படியே வே வேணாலும் புட்டுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து சுகரு. சுகர் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற சுகரை வந்து நம்ம எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஏன் பொடி பண்ணுறோம் அப்படின்னா, அப்படியே சுகர் போட்டால் அது வந்து மெல்ட் ஆகிறதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம ரவை தேங்காய் பூ வந்து நல்லா வறுத்துட்டோம். சுகரும் வந்து இன்னும் வந்து முழுசாக போட்டு இன்னும் அப்படியே வந்து வதக்கிக்கிட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும். அந்த ரவைலாம் வந்து லைட்டாக ஸ்மெல் வந்துடும், தீயிற ஸ்மெல் வந்துடும். அதனால தான் பொடி பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக சர்க்கரை வந்து மெல்ட் ஆயிரும். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்தது முந்திரி, திராட்சை நம்ம போட்டுக்கலாம். பாதாம், பிஸ்தா இருந்துச்சுனாலும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா இந்த மாதிரி ஆஃப் ஆஃபாக உடச்சி போட்டுக்கிட்டோன்னா எல்லா உருண்டையிலையும் ஒரு ஒரு முந்திரி வந்து வரும். முழுசாக போடாமல் இருந்தால் பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா இது வந்து குக் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து கெடாமல் இருக்கும். ஏன்னா கடைசியாக வந்து நம்ம ஒரு கப் பால் வந்து ஆட் பண்ணுறோம். அந்த பால் வந்து காய்ச்சின பால் தான். நான் நான் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். காய்ச்சின பால் தான். நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நம்ம வந்து அந்த பால் கோவா செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லாவே பரட்டி விட்டுக்கணும். பரட்டி விட்டு பாலெல்லாம் ஃபுல்லாக வந்து அப்ளை ஆகிற மாதிரி நல்லாவே பரட்டி விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா பரட்டி விட்டாச்சு. நல்லா ஒரு கொஞ்சம் ஈரப்பதமாக வந்திருக்கு. இதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஆற விடணும். ஆற விட்டால் தான் வந்து நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். பாருங்கள், நான் வந்து ஆற விட்டுருக்கேன். இது வந்து ஒரு கொஞ்சம் உருண்டை பிடிக்கிறவான ஒரு கன்சிஸ்டன்சிலே இருக்குது. பாருங்கள், நல்லா வந்து உருண்டை பிடிக்கிறது இருக்குது. நல்லா நெய் வந்து கையில் ஒட்டுது பாருங்கள். இதுலேயே வந்து நம்ம எல்லா உருண்டையும் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து இது வந்து முடிஞ்சிடும். எனக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகலைங்க. நிறைய உருண்டை வந்து பிடிச்சாச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you friends. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much.